Hi hello welcome to அன்பின் வண்ணம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பர் டேஸ்டியான எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய எளிதாக செய்யக்கூடிய ரவா லட்டு ரெசிபியை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரவா லட்டு நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, இந்தியா முழுவதும் பிரபலமான ஒரு ஸ்வீட்டுங்க. இந்த ரவா லட்டை பார்க்கும்போதே நாக்கில் எச்சி ஊறும். இதை ஒன்று சாப்பிட்டோம்னா இன்னொன்று சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்கும். இந்த ஸ்வீட் செய்கிறதுல சிறப்பான அம்சம் என்னென்னா, வெறும் மூன்று முதல் நான்கு முக்கியமான பொருட்களை மட்டுமே வச்சு செய்யக்கூடிய எளிமையான ஸ்வீட்டுங்க இது. பண்டிகை நாட்கள்லையோ வீட்டில் விசேஷ நாட்கள்லையோ குழந்தைங்க ஸ்வீட் வேணும்னு விரும்பி கேட்டாலோ வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தாங்க இந்த ரவா லட்டு. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போங்க. இந்த ரவா லட்டு செய்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. ரவா லட்டு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நெய் விட்டுட்டு நம்ம நெய்யில் முந்திரி பருப்பையும் திராட்சையும் வறுத்து எடுத்துக்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு முந்திரியை போட்டு வறுத்துக்கலாம். ஐம்பது கிராம் முந்திரி எடுத்திருக்கேன். இந்த ஐம்பது கிராம் முந்திரியும் நம்ம நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ப்ரௌன் கலராக வர்ற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து திராட்சையை நம்ம வறுத்துக்கலாம். திராட்சையும் ஐம்பது கிராம் தாங்க. ஐம்பது கிராம் முந்திரி, ஐம்பது கிராம் திராட்சை, இதெல்லாம் நானூறு கிராம் ரவை அளவுக்கு நான் போடுறேங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வறுக்கணும். லைட்டாக பலூன் மாதிரி உப்பி வந்ததும் சிவந்து வந்ததும் நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அடுத்து ரவையை நம்ம வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வர்ற அளவுக்கு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வருங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து கருகாமல் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, ரவையும் வறுபட்டுருச்சு. இப்படி கையில் எடுத்து பார்த்தோம்னா அப்படியே மணல் மாதிரி உதிரும். அந்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு நம்ம சுகரை மிக்சி சாரில் சேர்த்து நுணுக்குவோம். சுகர் வந்து நான் நானூறு கிராம் ரவைக்கு முந்நூற்றம்பது கிராம் சுகர் எடுத்திருக்கேங்க. சுகரை நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு அது கூட நம்ம ரவையை சேர்த்துட்டு ரவையை ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். இது மாதிரி எல்லா ரவையுமே அரைச்சி எடுத்துக்கணும் சுகரோடு சேர்த்து. கொஞ்சம் நெரு நெருன்னு இருந்தால் தான் நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அது கூட அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நெய் கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம கிளறி விட்டுட்டு இதில் நம்ம சுட சுட மில்க் சேர்த்து நம்ம கிளறிக்க போகிறோம். அதனால் மில்க் சேர்க்கும் போது ஏலக்காய் பொடி எல்லாத்துலேயும் சேர்கிற மாதிரி கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், இது இரநூறு கிராம் அளவு மில்க்கு. இது எல்லா மில்க்கையும் நான் ஊற்றலை, பாதி தான் ஊற்றிருக்கேன். இதை ஊற்றி கிளறிட்டு தேவைன்னா இந்த மில்க்கை சேர்த்துக்கலாம்.
இந்த பக்குவத்தில் ரெடி பண்ணிவிட்டு நம்ம ஆற வச்சிடணுங்க ஒரு பத்து நிமிஷம். சூடாக நம்ம கையில் பிடிக்க வராது, ஆறிடுச்சுன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஆறுனதுக்கப்புறம் எல்லா ரவையும் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்குவோம். இவ்வளோ டேஸ்ட்டாக இவ்வளோ ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிப்பியை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பாய் டு ஆல் அன்பின் வண்ணம் வியூவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் நியூ ரெசிபியில் பார்க்கலாங்க. பாய் பாய்.